Varinder Singh Ghuman பஞ்சாபை சேர்ந்த இந்தியாவுக்கே பெருமை தேடி தந்த 41 வயசேயான vegetarian body builder mister India award வாங்கி இந்தியாவை பெருமைப்படுத்தியிருக்கார். வெஜிடேரியன் மக்களிடத்துல மிகப்பெரிய ஒரு பெருமையையும் தேடி தந்த ஒரு மிகப்பெரிய Body builder 41 வயசுல வந்து இறந்து போயிருக்கிறார். காரணம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஹிஸ்டரி ஆஃப் டிசீஸ் எதுவுமே கிடையாது. மருத்துவமனையில வந்து ஒரு சின்ன சர்ஜரி பண்ண போயிருக்கிறார். ஒரு 3:30 மணிக்கு சர்ஜரி வந்து பண்ண போயிருக்காரு. 5:30 மணி பக்கத்துல வந்து இறந்து போயிருக்கார். ஸோ சர்ஜரி முடிஞ்சு ஒரு 2 மணி நேரத்துக்கு இடையிலேயே அவர் வந்து சடனாக வந்து Cardiac arrhythmia வந்திருக்கு. ஸோ எமர்ஜென்சி டீம் ஹாஸ்பிட்டல்லே தான் இருந்திருக்காரு. நல்லா முயற்சி பண்ணி பார்த்துருக்காங்க, இருந்தாலுமே இறந்து போயிருக்கிறார். ஸோ இப்போ ஒரு சில அட்டாப்சி ரிப்போர்ட் இன்னுமே வரல. பட் எனிஹவ் இதுல இதே மாதிரியான நிறைய டெத்து வந்து யங் ஸ்டேஜ்ல நம்ம ரிப்போர்ட் ஆகிறதா பாக்குறோம். நார்மலா கார்டியோ எக்ஸசைஸ் பண்ணி ரெகுலரா வந்து ஸோ நடக்கிறது, ஜாகிங் பண்றது, ரன்னிங், ஸ்விம்மிங், ஸோ நார்மலா பாடிக்கு வந்து எக்ஸசைஸ் கொடுத்து வாழ்ற நபர்கள் வந்து சராசரியா எதுவுமே பண்ணாம வாழ்வாங்க இல்லையா மக்கள். அவங்க வந்து ஒரு 70 வயசு வாழ்றாங்கன்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா இவங்க வந்து 85 வயசு வரைக்கும் வாழ்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட 15 வருடம் நார்மலா எக்ஸசைஸ் பண்றவங்களோட Life ஸ்பேன் வந்து அதிகமாகுது. ஆனா இந்த மாதிரி Steroids யூஸ் பண்றாங்க இல்லையா, இந்த இறந்து போன நபர் வந்து Steroids யூஸ் பண்றதுக்கான ஹிஸ்டரி எதுவுமே இல்லை. பட் இருந்தாலுமே பாடி பில்டர்ஸ் வந்து பெரும்பாலான நேரத்துல வந்து Steroids வந்து யூஸ் பண்றாங்க. இவர் என்னதான் வெஜிடேரியன் உணவுகளை சாப்பிட்டு வந்தாலும் வெஜிடேரியன் உணவால வந்து இவ்வளவு பாடி பில்டிங் பண்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஸோ Steroids யூஸ் பண்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கலாம். பட் அதுக்கு இன்னும் எந்த விதமான எவிடன்ஸ் இல்லை. ஆனா நிறைய பாடி பில்டர்ஸ் வந்து இன்னைக்கு Steroids யூஸ் பண்றாங்க. சர்வ சாதாரணமா நம்மளை சுத்தி நிறைய பேர் யூஸ் பண்றீங்க. இந்த வீடியோ பாக்குற நீங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, 7 முதல் 10 வருடம் வரைக்கும் சராசரி மனிதனோட ஆயுள் காலத்துல இருந்து நீங்க உங்க வாழ்நாளை குறைச்சிக்கிறீங்க அப்படின்றத வந்து நீங்க தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கணும். ஸோ பலவிதமான உடல் உபாதைகளை நீங்க வந்து எதிர்கொள்ள போறீங்கன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. LDHன்ற கெட்ட கொழுப்பு வந்து உங்களோட உடம்புல வந்து அதிகமாகும். நீங்க Steroids எடுக்கும்போது அத்ரோஸ்க்ளீரோசிஸ் ஏற்படும். உங்களோட ரத்த குழாய்கள் வந்து ஸ்ட்ராங்கா இறுகி பிடிக்கும். ஒழுங்கா வந்து அதோட பம்பிங் ப்ரெஷர் வந்து ஒழுங்கா இருக்காது. Thrombosis ஃபார்ம் ஆகலாம். ஸோ சடனா வந்து Heart பிளாக் ஏற்பட்டு இறப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சடன் அரித்தீமியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சடனா Kidney failure ஏற்படலாம். இதெல்லாம் வந்து எந்த விதமான டிசீஸும் உங்களுக்கு இருக்காது. எந்த நீங்க ரிப்போர்ட்டோ டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்க்கும்போது Steroids யூஸ் பண்ற நபர் ஹெல்த்தியா இருக்கிற மாதிரி தெரியும். பட் உலகம் ஃபுல்லா எடுத்த ரிசர்ச்சர்ஸ் வந்து சொல்லுது Anabolic Steroids இப்ப மேலனா Testosterone ஹார்மோன்ஸை வந்து கொடுப்பாங்க. அது வந்து பெர்ஃபார்மன்ஸ் என்ஹான்ஸ் பண்ணும். ஸோ அவரோட ஆக்ரோஷத்தை அதிகப்படுத்தும், உடல் மசில்ஸ் அதிகப்படுத்தும், ஹேர் தாடியெல்லாம் அதிகமாக வளரும். ஒரு நார்மல் ஆணுக்கு இருக்க வேண்டிய அந்த ஆண்மையை ஒரு 3 மடங்கு 5 மடங்கு அதிகப்படுத்துறது தான் இந்த Anabolic Steroids. இப்படி படுத்தும் போது ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் தான் கண்ணுக்கு தெரியாம நம்மளுடைய உயிரை வந்து அல்ப ஆயுசுல பறிச்சுட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால Steroids தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க. சேஃபா உங்க Health தை பாத்துக்கோங்க. விழிப்புணர்வா இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமை.